சொல்லு பாரதி.
சந்தோஷ், என்னாச்சு? ராஜேஷை பாத்தீங்களா?
ஆ, உள்ளதான் இருக்கான். அவர் லாயர் வந்துட்டுருக்காரு. அப்பா எப்படி இருக்காரு?
யார் கூடவும் பேசல. பத்ரி அங்கிள் கிட்ட கூட பேசவே இல்லை.
சித்தி ஓகேவா?
கிச்சன்ல உட்கார்ந்தவங்க எந்திரிக்கவே இல்லை.
சரி ஓகே, நான் எங்கே என்ன நடக்குதுன்னு லாயர் வந்ததுக்கப்புறம் ஃபோன் பண்ணுறேன்.
ம், ஓகே.
ம், எல்லாத்தையும் பார்த்துக்கோ.
ஓகே.
என்னாச்சு சந்தோஷ்?
அப்பா யார்கிட்டையும் பேச மாட்டேங்கிறாரா? அமைதியாக ஒரே இடத்துல உட்காந்துட்ருக்காரா? ஹார்ட் பேஷண்ட்டாச்சே, டென்ஷனாக இருக்குது. ராஜேஷ் ஒருத்தன் தான் அவருக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காம இருந்தான். இது வெரி அன்லக்கி மேன். எங்களை மாதிரி பசங்க பிறந்தது அவர் செஞ்ச பாவம் போல இருக்கு.
சித்தி, என்ன சித்தி நீ? அதான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ராம், கதிர், சந்தோஷ் எல்லாருமே போயிருக்காங்கல்ல, கண்டிப்பா கூட்டிட்டு வந்துருவாங்க சித்தி. அது மட்டும் இல்ல, கமிஷனரே அப்பாக்கு தெரிஞ்சவர் தானே. புரிஞ்சுக்கோ சித்தி, எழுந்து வா சித்தி, சொன்னா கேளு, எழுந்து வா சித்தி. என்ன சித்தி?
சிதம்பரம், சிதம்பரம், டேப்லெட் போட்டுக்கடா.
கொடுங்கள.
ஏண்டா, எந்த சந்தோஷமும் உனக்கு நிலைக்க கூடாதுன்னு அந்த ஆண்டவன் நினைச்சிட்டா நீ என்னடா பண்ணுவே? ப்ளீஸ் டேப்லெட்டை போட்டுக்கடா.
பத்ரி அங்கிள், சந்தோஷ் ஃபோன் பண்ணாரு. லாயர் வந்ததும் ராஜேஷை அழைச்சிட்டு வந்துருவாங்களாம். எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆயிடுச்சுன்னு சொன்னாரு.
அப்படியா? ரொம்ப நல்லதா போச்சு. கேட்கறதுக்கே ரொம்ப நிம்மதியா இருக்கு. நான் தான் அப்பவே சொன்னேனே கேஸ் நிற்காதுன்னு. So problem solved. டேய், ப்ராப்ளம் சால்வ்டா, மாத்திரையை போடு.
ஹே பாரதி, என்ன நடக்குதுங்க? குடும்பமா சேர்ந்து பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? முதல்ல மாலதி எப்படி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா? அவளை எதுக்கு தனியா விட்டுட்டு உங்க அம்மா அப்பா மட்டும் கல்யாணத்துக்கு வரணும்? என்ன கூட்டு சதி இதெல்லாம்? அப்பா அப்பவே வந்து பொண்ணு கேட்டார்ல, அப்பவே குடுக்கறேன்னு சொல்லிருக்க வேண்டியதானே? அப்ப இன்னும் முடியாதுன்னு உங்க அப்பா கௌரவமா பேசினாரு. இப்ப என்னாச்சு? சொத்தை வளைச்சு போடுறதுக்கு இப்படி இல்லாமா பிளான் பண்ணுவீங்க?
தேவி ப்ளீஸ், நீ போ.
ஆமா, இப்படி என் வாயை அடைச்சிடு. அன்னைக்கே கோவிலுக்கு எதுக்கு அவங்க மாலதியை மட்டும் தனியா விட்டுட்டு போனாங்க? நீ எதுக்கு ராஜேஷ்க்கு போன் பண்ணி ஃப்ரெண்டு வீட்லயே தங்குடான்னு சொன்ன? எல்லாம் பிளான் பண்ணி தான் பண்ணிருக்கீங்க. இப்படி எல்லாம் பொழப்பு பொழைக்கிறதுக்கு குடும்பமே சேர்ந்து ரோட்ல நின்னு போய் வேற மாதிரி.
தேவி, நாங்க கூசல் உனக்கு யார பார்த்து என்ன பேசிக்கிட்டு இருக்கிற? அறிவு கெட்ட ஜென்மம். வயசாச்சு உனக்கு, ஒரு குழந்தைக்கு தாயாயிட்ட, இன்னும் கோபம் தடக்க தெரியல. கோபம் வந்துச்சுன்னா என்ன பேசுறேன்னு உனக்கு புரிய மாட்டேங்குது. எனக்கு தெரியும் யார் இந்த குடும்பத்துக்கு என்னெல்லாம் பண்ணாங்கன்னு. உன் பேச்சை மட்டும் கேட்டிருந்தேன்னா நடராஜன் என்னைக்கோ தீர்த்து கட்டியிருப்பான். விவஸ்தை கட்டவள திடீர்னு வந்து அவளை இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற மூளை இல்ல உனக்கு.
என்னப்பா நீங்க நடந்ததெல்லாம் சேர்த்து வச்சு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அப்ப உங்களுக்கே புரியும்.
உன்னை போக சொன்னேன், உன்னை யார் இங்க வர சொன்ன? இந்த குடும்பத்துக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? போ வெளியே.
ஓ, எனக்கு இந்த குடும்பத்துக்கும் சம்மந்தம் இல்ல. சரி, சம்மந்தம் இல்லன்னே வச்சுக்கோங்க. அதுக்காக தான் உங்களுக்கு சேர்ந்து நான் பேச. விடுங்கப்பா விடுங்க, நான் சம்மந்தம் இல்லாதவதான். தோ பாரதி, அவதான் இந்த குடும்பத்துக்கு எல்லாமே. அவளோட குடும்பம் இல்ல, அவளே கட்டிட்டு அழுங்க. நான் போறேன், நான் போறேன்.
இனிமே ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க கூடாது. அத்தை அத்தை வாங்க போலாம், நம்ம வீட்டுக்கு போலாம்.
என்னாச்சுமா?
அப்பா என்ன சொன்னார் தெரியுமா? இந்த வீட்டுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையா, எனக்கு எந்த உரிமையும் கிடையாதான். இந்த வீடு பாரதி தான். இனிமே எங்க மரியாதை இருக்காது அத்தை. வாங்க நம்ம வீட்டுக்கு நம்ம போலாம்.
சரி போலாமா. அங்க போய் நீ நிம்மதியா இருப்பியா? உன்னால நிம்மதியா தான் இருக்க முடியுமா?
அத்தை, அப்பா என்ன சொன்னார் தெரியுமா உங்களுக்கு?
நீ என்ன சொன்ன?
நான் என்ன பெருசா சொல்லிருப்பேன்? இங்க நடக்கிறத தானே சொன்னேன். பாரதி குடும்பமே சேர்ந்து அசிங்கம் பண்ணிட்டாங்களே, அதுக்கப்புறம் என்ன?
தேவிச்செல்லம், பாரதி ராஜேஷ் கிட்ட ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு தான் இருக்கா, மாலதி கூட பேசாத பேசாதன்னு. இவன் தான் கேட்கல. கோயிலுக்கு கிளம்ப போற மாலதி கிட்ட ராஜேஷ்க்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ண போறேன்னு நான் தாண்டா கண்டதே ஒல்லரி தப்பு பண்ணிட்டேன். நடு ராத்திரியில ராஜேஷ் மாலதி வீட்டுக்கு போவான்னு யாருக்குடா தெரியும்? இங்க பார் தேவிமா, இந்த வீட்டுல எல்லாருமே நொந்து போயிருக்கோம். நீயும் கஷ்டப்படுத்தாத, அதை தாங்குற சக்தி இங்க யாருக்குமே இல்லடா.
தேவிமா, இங்க யாருமே ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்காம இருக்காங்க. நீ வேற காயப்படுத்தணுமா? நீ போய் குழந்தைய பாத்துக்கம்மா, நான் சமைக்கிறேன்.
இல்ல அத்தை, நானே போய் சமைக்கிறேன். நான் ஒரு முட்டாள். எந்த நேரத்துல யார் எப்படி பேசுறது? பாவம் பாரதி. நான் போறேன்.
இது உங்க பொண்ணு தானே? சொல்லுங்கம்மா, நீங்க தானே பாத்தீங்க?
இல்ல எங்கேயாவது இருந்து தூக்கிட்டு வந்துட்டீங்களா?
நான் பண்ண ஒரே தப்பு இவளை பெத்ததுதான். பிறந்தப்ப இவளை கொன்னு இருக்கணும்.
ஹலோ, இது உங்க வீடு இல்ல, போலீஸ் ஸ்டேஷன். கொஞ்சம் பார்த்து பேசுங்க.
மாலதி பத்தி தெரியாம நீங்க சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க மேடம்.
மாலதி ரொம்ப நாளா வீட்டுக்குள்ள அடைச்சு வச்சு கொடுமை பண்ணீங்களா?
கொடுமைப்படுத்தணுமா? யாரு, நாங்களா? இவளையா? இவதாங்க எங்க எல்லாரையும் கொடுமைப்படுத்துறா. இவ நல்லாவே இருக்க மாட்டாங்க, உருப்படவே மாட்டா, நாசமா போயிடுவா. ஏ மாலதி, உன்னை பெத்த வயிறு பத்தி எரிய சொல்றேன்டி, நீ நல்லாவே இருக்க மாட்டேடி,
கோகிலா, கோகிலா சொன்னா கேளு.
ஏம்மா அடிக்கிற?
நாசமா போயிடுவேடி பாவி.
வேணாமா, விட்டுருமா, உனக்கு ஏதாவது ஆயிரப்போகுதுமா.
சொன்னா கேளுமா. அட அடிக்காத வாங்குற,
உருப்படுவியாடி நீ? நாசமா போறவளே,
மா மா, ஏய்
சொன்னா கேளுமா, அடிக்காத.
உருப்படுவியாடி? நாசமா போறவளே.
இந்த பாரு, வேணாமா, வா.
ஐயா சொல்லிக்கிட்டே இருக்கல, அடிக்காதம்மா,
கோகிலா சொன்னா கேளுமா, வாமா.
போமா அந்த பக்கம்.
சொல்றேன்ல.
ஏன் கண்ணு முன்னாடி அடிக்கிற? இங்கே இவ்வளவு டார்ச்சர் பண்ணிட்டா வீட்டுல எவ்வளவு பண்ணிருப்ப?
யாரு நாங்களா டார்ச்சர் பண்றோம்? இவ தாங்க எங்களை டார்ச்சர் பண்றா. இவ நல்லவ இல்லைங்க, உங்களுக்கு தெரியாது அவளை பத்தி. குடி கெடுத்தவங்க. ஏய், உன்னை கொல்ல விட மாட்டேன் பாவி.
சும்மாருமா, என்ன நினைச்சு கத்திட்டு இருக்க? சும்மா விட்டா நீ பாட்டுக்கு பேசிட்டே போற. உன் மூத்த பொண்ணு பாரதி பேச்ச கேட்டுட்டு மாலதியை வீட்டுக்குள்ள அடைச்சு வச்சு கொடுமையா கொடுமை பண்ணிருக்கீங்க. அதுதான் உண்மை. இதுக்கு உங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் தெரியுமா? எல்லாத்தையும் பண்ணிட்டு அழுதீங்கன்னா இல்லன்னு ஆயிடுமா?
அம்மா இன்ஸ்பெக்டர்மா, நாங்க இல்லாதவங்க தான், ஆனா பொய்யெல்லாம் சொல்ல மாட்டோம்மா. எங்களை என்ன வேணாலும் சொல்லுங்க, என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க. இவ்வளவு பெத்ததுக்கு எங்களுக்கு இதெல்லாம் தேவைதான். எங்களை தூக்குல போட்டா கூட சரி, ஒரேடியா போய் சேர்ந்துருவோம். இந்த கொடுமையெல்லாம் பார்க்காம போய் சேர்ந்துருவோம்.
நீ நல்லாவே இருக்க மாட்டேடி, சத்தியமா சொல்றேன். நாசமா போயிடுவேன், நல்லாவே இருக்க மாட்டேன்.
நிறுத்துமா, என்ன சும்மா கத்திக்கிட்டே இருக்க இங்க வந்து? வாய் மட்டும் போ இங்க இருந்து, போன்னு சொல்றேன்ல.
வாமா வா.
சார் சார் வாங்க சார். சார் இன்ஸ்பெக்டர் ரொம்ப அரகண்டாக இருக்காங்க சார். அவன் மேலே கையெல்லாம் வைக்கிறாங்க சார்.
ம்
நீங்கள் எப்படியாவது அவனை காப்பாற்றுங்க sir. Money is not problem sir. எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல. ஃபர்ஸ்ட் அவனை அந்த மாலதி பொண்ணுக்கிட்ட காப்பாற்றி அவனுக்கும் மல்லிகாவுக்கும் கல்யாணம் நடக்கணும் சார்.
ராஜேஷ் நல்ல பையன் சார். சத்தியமா அவன் மேல எந்த தப்பும் கிடையாது. மாலதி தான் வேணும்னே சதி பண்ணிருக்கா. எப்படியாவது அவனை வெளியில எடுத்துருங்க சார்.
ஆமா சார், அதுக்கப்புறம் எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம சமாளிச்சுக்கலாம். முதல்ல ராஜேஷ் மல்லிகா கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். அது உங்க கையில தான் இருக்கு. நீங்க தான் சார் எப்படியா நடத்தி வச்சாகணும்.
சரி, நீங்கள் எமோஷன் ஆகாதீங்க. இப்படி ஒரு பிரச்சனை இருக்கும்போது இதை நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருக்கலாமே. சட்டப்படி நம்ம ஏதாவது பண்ணியிருக்கலாமே. தப்பு பண்ணிட்டீங்களே. ராஜேஷை உள்ளதானே வச்சுருக்காங்க. எஃப்ஐஆர் போட்டாங்களா?
இல்லை சார், எஃப்ஐஆர் போட்ட மாதிரி தெரியல, ஏதோ விசாரிச்சுட்டு இருக்காங்க.
இன்னும் எஃப்ஐஆர் போடலையா? இந்த இன்ஸ்பெக்டர் ரொம்ப சட்டம் பேசுவாங்களே. சரி, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், வாங்க போ.
சொல்லுங்கம்மா, கேக்குறேன்ல.
வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
ஆ வாங்க.
மணமேடையிலேருந்து ராஜேஷ் நீங்கள் அழைச்சிட்டு வந்த தப்பு மேடம். ஊரில் முக்கியமான குடும்பம் சிதம்பரம் சார் குடும்பம். அவர் மரியாதை பற்றி தான் எல்லாருக்கும் தெரியுமே. நீங்கள் இந்த பொண்ணு சொன்னதை கேட்டு தப்பு பண்ணிட்டீங்க மேடம்.
அப்படியா? அப்ப ராஜேஷ் எந்த தப்பும் பண்ணலையா? நீங்க இங்க வருவீங்கன்னு தெரியும், அதான் அதுக்கு முன்னாலேயே நடந்த எல்லாத்தையும் மாப்பிள்ள விளக்கமா சொல்லிட்டாரு.
என்ன மேடம், மிரட்டி ஒத்துக்க வச்சிட்டிங்களா?
லாயர் சார், மிரட்டி ஒத்துக்க வச்சோமா இல்ல அவரே சொன்னாரான்னு நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. வாக்குமூலத்தை வீடியோ ரெக்கார்ட் பண்ணியாச்சு. இனி எல்லாம் கோர்ட் பாத்துக்கும் சார்.
மேடம், இதை பாருங்க, நீங்கள் டோட்டலாகவே தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கீங்க. அவன் நல்ல பையன், அவன் கண்டிப்பாக அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. அவன் பண்ணவே இல்லைங்க.
நீங்க அப்படிதான் சார் சொல்லுவீங்க, பின்ன ராஜேஷ் கெட்டவன் நான் சொல்லுவீங்க.
மேடம் ப்ளீஸ், நீங்க கொஞ்சம் கோவப்படாம உண்மையிலேயே என்ன நடந்ததுங்கிறத தீர விசாரிங்க. அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. ப்ளீஸ் புரிஞ்சுக்கங்க, இது வந்து ராஜேஷுடைய வாழ்க்கை.
அப்ப இது மாலதியோட வாழ்க்கை இல்லையா?
மேடம், நிச்சயம் பண்ணதுக்கு அப்புறமும் இவ ராஜேஷ் எனக்கு தான் எனக்கு தான் சொல்லிக்கிட்டே இருந்தா மேடம். எல்லாத்தையும் பிளான் பண்ணி பண்ணிருக்கா மேடம். இவ சொல்றது எதையும் நம்பாதீங்க மேடம்.
அப்படியா? அப்ப நான் யார் சொல்றத நம்புறது?
மேடம், என்னோட கிளைண்ட் எந்த தப்பும் பண்ணல மேடம். இது கம்ப்ளீட்டாக ப்ரீ பிளான்டாக நடந்திருக்கு.
எந்த தப்புமே பண்ணலைனா இந்த பொண்ணை எதுக்கு பெத்த அப்பா அம்மாவை வீட்டுல வச்சு பூட்டி கொடுமைப்படுத்தணும்?
என்ன மேடம் நீங்கள் பெற்றவங்களே பொண்ணை வீட்டுக்குள்ளே பூட்டி வச்சு எப்படி கொடுமைப்படுத்துவாங்க?
அப்படியா? செல்வி, அவனை கூட்டு வா. தோ இவன் தான் சாட்சி. இவங்க வீட்டுக்கு இவன் கேஸ் போட போனப்ப இவன் தான் மாலதிய ரிலீஸ் பண்ணிருக்கான். தம்பி சொல்லுப்பா.
சார், அவங்க வீட்டுக்கு நான் தான் கேஸ் சப்ளை பண்ணிகிட்ருக்கேன் சார். நான் போனப்போ இவங்க வீடு பூட்டி இருந்தது. வீட்டுக்குள்ளே அந்த பொண்ணு இருந்துட்டு, அண்ணா கொஞ்சம் கதவு திறந்து விடுங்க, நான் ஒரு முக்கியமான இன்டர்வியூக்கு போகணும், அம்மாவும் அப்பாவும் மறந்த மாதிரி என்னை வீட்டில் வச்சு பூட்டிட்டு போயிட்டாங்க, ப்ளீஸ் நான் கெஞ்சினாங்க. அவங்கள பார்க்குறதுக்கே ரொம்ப பாவமாக இருந்தது. அதனால தான் பூட்டை உடச்சி திறந்து விட்டேன் சார்.
தம்பி போப்பா, கூட்டு போ.
போப்பா.
மிஸ்டர் தண்டபாணி, நீங்க ரெண்டு பேரும் கிளம்பலாம். திரும்ப நாங்க எப்ப கூப்பிடுறோமோ அப்ப வரணும். கையெழுத்து போட்டு கிளம்புங்க.
ராஜேஷ் நல்ல பையங்க, அவன் தப்பு பண்ணல.
அதான் கையெழுத்து போட்டு கிளம்புங்கன்னு சொல்றேன்ல.
இதோ இங்க கையெழுத்து போடுங்க. நீங்களும் கையெழுத்து போடுங்கம்மா.
அடி பாவி, பாவத்துக்கு மேல பாவம் பண்றியேடி. நிம்மதியா வாழ முடியாதுடி. வேணாண்டி, ராஜேஷ விட்டுறி. பாவி, நாசமா போயிடுவேடி, நல்லாவே இருக்க மாட்டேன். ஏன்டி புரிஞ்சுக்க மாட்டேன்ற?
கோயிலா வேணாமா,
எதுக்குடி இப்படி பண்ற? ஏன் இப்படி பண்ற? எதுக்குடி இப்படி பண்ற?
கோயிலா வா,
குடும்பத்தையே கொண்டு வந்து ஸ்டேஷன்ல நிறுத்திட்டியே.
மா லோகேஸ்வரி, அவங்கள அழைச்சிட்டு போ.
செத்து போடி, செத்து போ, செத்து போ.
வேணாமா, வா
போயிடுவேடி, நீ நாசமா போயிடுவ, நாசமா போயிடுவேடி.
வெளியே போன்றல,
வாமா வா
பாவி, இப்படி அவமானப்படுத்திட்டியேடி.
சொல்லிக்கிட்டே இருக்க, என்ன பேசிட்டே இருக்க? வா வாமா, வா, பேசாம வா.
எல்லாரையும் கொண்டு வந்து ஸ்டேஷன்ல நிறுத்தியடி பாவி, நாசமா போறவனே சண்டாளி.
நீ இதென்ன உன் வீடு நினைச்சியா?
வா.
போலீஸ் ஸ்டேஷன்மா. போ போ போ.
நீங்க சொல்லுங்க லாயர் சார்.
மேடம், நாங்கள் ராஜேஷை அழைச்சிட்டு போகிறோம். நீங்கள் சொல்லும்போது திரும்ப ராஜேஷ் அழைச்சிட்டு வரோம்.
சாரி சார், இது வெரி சென்சிட்டிவ் கேஸ். ஒரு பொண்ணோட வாழ்க்கை. ராஜேஷை நாங்க அனுப்ப முடியாது.
நானும் அதான் சொல்கிறேன் மேடம், இது சென்சிட்டிவான மேட்ரு. ரெண்டு குடும்பமே க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் தான். இதை பேசி சரி பண்ண கொஞ்சம் டைம் கொடுங்க.
ஓகே லாயர் சார், உங்களுக்காக வேணா ஒண்ணு பண்றேன். ஒரு 2 நாள் டைம் தரேன். பெரியவங்களோட கலந்து பேசி யோசிச்சு முடிவெடுங்க. இது 2 பேரோட வாழ்க்கை. அதனால 2 நாள் எஃப்ஐஆர் போடாம என்னோட ரிஸ்க்ல வச்சுக்கிறேன். அதுக்குள்ள நீங்க 2 குடும்பத்தோட பேசி ராஜேஷ் மாலதியோட கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. இல்ல நாங்க கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதா இருக்கும்.
அதுக்கு ராஜேஷ் ஒத்து வரலைன்னா கற்பழிப்பு கேஸ்ன்னு FIR போட்டு கோர்ட்ல ஒப்படைக்க வேண்டி வரும்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.